உன் நிறம் எதுவாக இருந்தால் என்ன? உன் உயரம் என்னவாயிருந்தால் என்ன? உன் உடல் எப்படி இருந்தால்தான் என்ன? இந்த சமூகம் ஆயிரம் விதிமுறைகளை உன்மேல் வைத்து கொண்டேதான் இருக்கும். இன்னும் சற்று உயரமாயிருந்திருக்கலாம், இன்னும் சற்று ஒல்லியாயிருந்திருக்கலாம், இன்னும் சற்று நிறமாயிருந்திருக்கலாம், இன்னும் சற்று பருமனாயிருந்திருக்கலாம் என்று இந்த குரல்கள் என்றும் எப்போதும் உன்னை சுற்றி ஒலித்து கொண்டேதான் இருக்கும். நீ எப்படி இருந்தாலும் நினைவில் கொள், அந்த குரலுக்காக நீ செவி சாய்ப்பதால் எந்த பயனும் இல்லை. அந்த குரல்களை நினைத்து நீ கவலை கொள்ள அது ஒன்றும் அவ்வளவு மதிப்பு வாய்ந்தது இல்லை. கண்ணாடியை பார், அதில் இவ்வுலகிலேயே உள்ளத்தாலும் உடலாலும் அழகான ஒருவரை உன் கண்ணுக்கு காட்டும். ஆம், அது நீதான். உன்னை நீ நீயாக நேசி, அது போதும்.